ஒரு டிஃபன்ல வந்து கொஞ்சம் சிக்கன் ஐஸ் எல்லாம் குடிக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நாங்கள் நாலு பேரும் போகிறோம். அச்சு வரல, வீட்டில் இருக்கிறோம். கல்யாணம் எங்கே அப்படின்னா நம்ம வந்து ரிலேட்டிவ் தான், பக்கத்தில் தான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். சரி, நம்ம வந்து நல்ல மழை, காலையிலேயே சீக்கிரமாக போயிடணும்னு ஒரு ஆசை, சர்ச்சுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஆனால் வந்து போகவே முடியலை. என்ன அப்படின்னு மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மணி ஆயிட்டு. அதாவது ஒரு அரை மணிக்கூர் மழை பெய்யும், அடுத்தல வந்து ஸ்டாப் ஆகும், அடுத்தல அரை மணிக்கூர், இந்த மாதிரி இருக்கேனால அந்த ஸ்டாப் ஆகி நிற்கிற அந்த டைமில் எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு போனே தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து ஐஸு, அங்கே வந்து கல்யாண வீட்டில் என்ட்ரன்ஸில் போகும்போதே ஐஸு ப்ளஸ் வந்து பாப்கார்னை கண்டுட்டாங்க. நல்லா ஹாப்பியாக ஓடி வராங்க. நான் சொல்கிறேன் ஐஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. என்னென்னா இப்போ மழைக்காலம் தொடங்கியாச்சு, வெயில் சமயம்லாம் லீவு வரட்டும், நான் வந்து ஐஸ் எல்லாம் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் ஐஸும் செய்தோம். அதே போல் நான் அவங்களுக்கு தொண்டை வலி அந்த மாதிரி எதுவுமே வரல. அதனால ஐஸு, அப்புறமா வந்து ஃப்ரிட்ஜ் வாட்டர் இந்த மாதிரிலாம் நாங்கள் குடிச்சிக்கிட்டோம். ஆனால் வந்து மழை பெய்தவும் பெய்யவும் எல்லாருக்கும் ப்ராப்ளம் ஆயிட்டு, அது வந்து சூட்டை கலப்பம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா ஃபெமிக்கும் அஸ்வினுக்கும் அப்படியே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்லாம் போய் இப்போ நார்மல் ஆகிட்டு இனி இப்போ ஐஸை கண்டோன்னா ஐஸ் ஐஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கல்யாண வீடு வந்து ரெண்டு பொண்ணு பொண்ணு பிள்ளைங்க, அது என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க, சாரி ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஆணுங்க கிடையாது.
இந்த அக்கா இந்த கல்யாண அக்காலாம் ரொம்ப ரொம்ப குசும்பு. இல்ல பேச மாட்டாங்க யாருக்கிட்டயும்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. அதில் வந்து ரெண்டாவது பொண்ணுக்கு ஃபெமி என்கிட்ட என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த கல்யாண பொண்ணாக்கா ரொம்ப பேச மாட்டாங்க, அமைதி டைப்னு சொல்லுறதுக்கு, இந்த கல்யாண பொண்ணாக்கா ரொம்ப குசும்புனா. ஆ எனக்கு ஷாக் ஆகி போச்சு. என்னென்னா இந்த இந்த அக்களை பற்றி எனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. அவங்க அப்பா நல்லா பேசுவாங்க. இந்த ப இந்த பசங்க வந்து ஜாபுக்கு அப்படியெல்லாம் போகிறதுனால ரொம்ப மிங்கிலெல்லாம் ஆக மாட்டாங்க அந்த மாதிரி திடீர்னு. ஏன்னா இவன் வந்து சண்டே கிளாஸில் அந்த மாதிரி அந்த பாப்பாளாக இருக்கும். எனக்கு ச கரையாக கரெக்டாக அது கூட நான் கேட்கல. இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது தான் இவளுக்கு இவளை பற்றி எப்படி தெரிஞ்சு அப்படின்னு பார்க்குறேன்னா, அதாவது ரொம்ப அமைதி டைப்பாக, அதனால அவள் வந்து ரொம்ப குசும்புன்னு தெரியாமல் சொல்ல. இப்படி தான் நமக்கு வந்து இந்த சில வேர்டு வந்து சொல்ல தெரியாமல் நம்ம சொல்லிடுவோம். அதே போல் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம விட்டு போயிருக்கோம் கேரளாவில். அப்போ எல்லா வீட்டுக்கும் போகணுன்னு ஒரு தடவை போயிருந்தோம். அங்கே வந்து அவங்க பொண்ணை வந்து டாக்டருக்கு படிக்க வச்சுருக்காங்க. அவள் வந்து ஜாப் அவள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்போ வந்து நான் அவங்கள்ட்ட திருப்பி நான் கேட்டேன், அவங்க அண்ணன் எப்படி சொன்னாங்க, எங்கள் அக்கா வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காங்கன்னு. அப்போ பரவாயில்ல, நம்ம ஃபேமிலியில் டாக்டர்லாம் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
அவங்க வீட்டுக்கு ஒருக்க போனோம். அந்த நம்ம ஃபெமிகி சடங்குக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கறது வேண்டி. அப்போ அவங்க அம்மாட்ட நானும் டகானி, அவங்க அம்மா வந்து எனக்கு டாக்டரை காமிச்சு தந்தாங்க. இதான் என் பொண்ணு டாக்டர் படிக்க படித்து முடிச்சுட்டா வேலை பார்க்குறா அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ நானும் சொன்னேன், நம்ம பிள்ளைங்களை நம்ம டாக்டருக்கு படிக்க வச்சா அது ஹெம தானே அப்படின்ட்டு சொன்னேன். அது ஹெம என்ன மீன் மீனிங்கில் நான் சொன்னேன்னா, நமக்கு வந்து பெருமை தானே, இத்தனையோ எத்தனையோ மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பிள்ளைங்களாம் டாக்டரை படித்து டாக்டர் ஆயாச்சு அப்படிங்கிறது ஒரு பெருமை தானே அப்படின்னு சொல்லத ஹெமன்னு சொல்லிட்டேன். ஐயோ அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. நாங்கள் ஹெமையெல்லாம் கிடையாது, என் பொண்ணுக்கு அப்படியெல்லாம் கிடையாது, அப்படிப்பட்ட சோபம் கிடையாது, அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு ஷாக் ஷாக்காகி போச்சு. அதில் திருப்பி நான் அவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் சொன்னேன், ஐயோ நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ணு முன்னாடி படிக்க வச்சு அவங்க நல்லா வர்றது நமக்கு வந்து ஒரு பெருமை தானே அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நார்மல் ஆயிட்டு. அதே போல் இவ வந்து இந்த அக்காளுக்கு குசும்பு, அதாவது குசும்புன்னு சொல்லதா, அது என்ன சொல்றது, அமைதி டைப்புன்னு சொல்லுதா, குசும்புன்னு சொல்லிட்டா. இப்போ இதே நேரத்தில் வேற யார்ட்டையும் சொன்னாங்கன்னா அவ என்ன செய்வா, அந்த அக்காட்ட போய் சொல்லுவா, ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். இந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு வந்து ஸ்லாங் வித்தியாசம், எந்த இடத்துல எந்த வேர்டு போடணும்னு தெரியாம விட்டுட்டோம், அப்புறம் ப்ராப்ளம் ஆயிரும். இப்போ வந்து நம்ம கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்ல, போயிட்டு அந்த இடையில தான் நான் அந்த காலையில வந்து புட்டு ப்ளஸ் வந்து கடலைக்கறி வச்சேன். அந்த வீடியோ தான் பார்த்தீங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு உகன் வந்திருக்கான். நீங்கள் நினைப்பீங்க உகன் சொந்தக்காரங்களா அப்படின்னு. சொந்தம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில உறவுகளை விட சில அடுத்து உள்ள, அதாவது என்ன சொல்லுவோம், நெய்பர்ஸ், நெய்பர்ஸ் தான் உறவுகள் போல நமக்கு தோணும். அந்த மாதிரி தான் இவன் வந்து சின்ன பையனா, அதாவது என்ன சொல்றது, அவன் பர்த்டே, அவனுக்கு பர்த்டே டைம்ல அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாங்க. அந்த டைம்ல தான் நாங்களும் அவனை, அதாவது நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளையில அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க பர்த்டேக்கு கூட எங்களை கூப்பிடலை. அந்த மாதிரி நமக்கு உறவும் கிடையாது, பழக்கமும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த பழக்கம் தான் இப்போ ஃபுல்லாக எங்கள் வீட்டில் தான் வந்து இருப்பான். அக்கா அக்கா அக்கான்னு. இனி ஸ்கூல்லாம் திறந்த பிறகு என்ன ஆகுதோ தெரியல, நல்லா டைம் பாஸாக இருக்கும் அவன் வந்தா.
மூக்குங்க, மூக்கு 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 மூக்கு, வாய், ஆ, கை கை கை, காலு காலு, கொப்புள் எங்க இருக்கு? கொப்புள் கொப்புள், வயிறு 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 எங்க இருக்கம்மண்ணா?
இந்த சின்ன பிள்ளைங்க வந்து இப்போ என் வீட்டில் மூணு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அதுலேயே ஒரு ஃபேவரான பிள்ளைங்க எல்லாம் பிடிச்சி வச்சுடுவாங்க. இங்கே யார் அப்படின்னா ஃபெமி தான். அவனுக்கு ஃபெமி தான் ரொம்ப நல்லா பிடிக்கும். என்கிட்டலாம் வரவே மாட்டான். நான் பிடிச்சி வச்சு தான் நான் வந்து கொஞ்சிட்டு இருப்பேன் அந்த மாதிரி. ஹாய். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அச்சு வந்து பெரிய பொண்ணு ஆனதுனால அவளுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெளியே விடக்கூடாதுல்ல. அப்போ நான் அம்மா போய் சாப்பிட்டுட்டு வரதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதனால அவளுக்கு ரெண்டு டிஃபன் பாக்ஸ், நமக்கு ஃபேமிலினால நமக்கு ஈஸியாட்டு ரெண்டு டிஃபன் பாக்ஸு கொண்டு போய் சாப்பாடு ஒன்றும் எடுக்கல, சாப்பாடு குழம்பு ஒன்றும் எடுக்கல. அங்கே வந்து சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. கிரேவினா நல்ல கிரேவி கிடையாது, தொக்கு போல் சிக்கன் வச்சுருப்பாங்களா, அதில் வந்து ஒரு டிஃபனில் வந்து கொஞ்சம் சிக்கன், கொஞ்சம் அவியல், இன்னொரு டிஃபனில் வந்து கொஞ்சம் கேபேஜ், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேசரி. கேசரி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா சாஃப்டாக வேற இருந்து. நம்ம செய்தால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரவை போல் இருக்கும். அந்த மாதிரி அதில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு சுவாபம் உண்டு. என்ன அப்படின்னா, பாயசத்துக்கு கூட பழம் போட்டு விரசி சாப்பிடவே மாட்டேன். அதே போல் பிள்ளைங்களையும் அப்படியே பழக்கிட்டேன், பப்படம் போட்டு விரசி சாப்பிடுங்க, பாய பாயசத்துக்கு கூட பழம் போடக்கூடாது அப்படின்னு திவட்டிடும். ஹஸ்பண்டை அப்படியே சாப்பிட்டு பழகிட்டு பப்படம் பழம் எல்லாமே போடுவாங்க. அந்த பழத்தை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துருவோம். அதை இப்போ அச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அச்சு இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. வீட்டுக்கு கொண்டு வந்து இப்போ வராததுனால அவன் வச்சு சாப்பிடுவான். கொஞ்ச நேரம் கழிஞ்சு அப்படின்னா மூணு பழமோ நாலு பழமோ கொண்டு வந்தா அப்படின்னா நாங்களே சாப்பிடுவோம். என்ன ஒன்று எடுத்துட்டு வருவோம். என்ன எடுத்துட்டு வருவோம் அப்படின்னா தண்ணி குப்பி எடுத்துட்டு வருவோம். ரைட்டா? தண்ணி குப்பி, அவரவர் தண்ணி குப்பி. அதில் வந்து நமக்கு ரொம்ப ஒன்றும் யூஸ் ஆகுது. இப்போ அஞ்சு பேரும் லைனில் இருக்கும் அப்படின்னா கூடி போனால் மூணு பாட்டில் யூஸ் ஆகும், ரெண்டு பாட்டில் பேலன்ஸ் இருக்கும். ஒரு வேளை அதில் பாதி பாதி நம்ம யூஸ் செய்தால் கூட அதை என்ன ஒன்றில் ஊற்றி அப்படி மூணாக்கி கொண்டு வந்துடுவோம்.
தீனி வேணுமா?
அந்த மாதிரி தண்ணி பாட்டில் கொண்டு வரோம். எல்லாம் கொண்டு வந்து சூப்பராக இங்கே வச்சாச்சு.
மியோ மியோ
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நான் வந்து அன்னைக்கு ஒன்று சொல்லியிருந்தேன். நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் வாங்கினேன், நூறுரூபாய்க்கு ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். அதை பரவ காணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் காணிக்கவே இல்லை. பின்னி சவுண்டு போடாத, ஒரு சவுண்டு போடாதடா, நான் காணிக்கவே இல்லை.
ஒரு படம் எடு. ஆஃப் ஆஃப்.
அந்த ஸ்டாண்டில் வச்சு தான் நான் பேசிட்டு இருக்கேன். அது நூறுரூபான்னு தான் நினைக்கிறேன். நூறுரூபாய் நூற்றி மூணு ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். அப்போ வந்து அந்த வீடியோவில் வந்து நான் இதை காணிக்கலை, ஸ்டாண்டு வந்து காணிக்கலை. இன்னொரு நாள் காணிக்கேன்னு சொல்லியிருந்தேன், இது வரைக்கும் காணல. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு ஈகர் இருக்கும், அது என்ன ஸ்டாண்டாக இருக்கும் நூறுரூபாய்க்கு அப்படின்ட்டு. அந்த ஸ்டாண்டில் தான் வச்சு பேசிட்டு இருக்கிறேன். நான் காணிக்கிறேன். இதுதான் அந்த ஸ்டாண்டு. இது வந்து பார்ட் பார்ட்டாக தான் வரும், நம்ம தான் செட் பண்ணணும். இதில் வச்சு நம்ம வந்து வெர்டிக்கல் இல்லைன்னா ஹரிசாண்டல் எதில் வச்சிருந்தாலும் நம்ம எடுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
சொல்லணுமா?
இப்போ வந்து கிச்சன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் செய்யக்கூடிய நேரத்தில் ஃபுல்லாக இப்போ இதுதான். இப்போ வந்து பெரிய ஸ்டாண்டே யூஸ் பண்ணதே கிடையாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒருத்தங்க வந்து கேட்டாங்க, ஒரு ஃப்ரெண்டு தான். அப்போ நான் வந்து வீடியோ சென்ட் பண்ணியிருந்தேன், அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்குன்னுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு. சூப்பராக இருக்குது. அதுக்கு அதனால கன்ஃபார்மாக நீங்கள் வாங்கலாம். இது ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்களா என்னதோ. இதை இப்போ பார்க்கப்ப நூற்றி முப்பது அப்படிலாம் வருது. ஆனால் வந்து அப்பப்போ மாறும்ல. ஆனால் ஆனால் நூறுரூபா நூற்றி மூணு ரூபா அந்த மாதிரி தான் இருக்கப்ப வாங்கினேன். சரி ஓகே, அதையும் ஒன்றும் காணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து உகன் என்ன போகலை. உகன் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய் உகன் வந்தால் எங்களுக்கு நல்ல ஹாய்.
ஹாய்.
உகன் வந்தால் எங்களுக்கு வந்து நல்ல டைம் பாஸ் ஆகும். நமக்கு வந்து அது என்ன சொல்ல, நிறைய நமக்கு வந்து பிள்ளை எடுக்கக்கூடியதெல்லாம் டச் எல்லாம் விட்டு போச்சு. இப்போ அவன் வந்திருக்கிறதுனால ஃபுல் கிரெடிட்டும் அவனுக்கு தான், ஃபுல் அன்பு எல்லாம் வந்து அவனுக்கு தான். எடுக்கிறதுக்கு அவனுக்கு நிறைய பேர் நாங்கள் இருக்கிறோம் அந்த மாதிரி. சரி ஓகே, இதோட நம்ம என்னத்தை vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். வெளியே நல்ல மழையாக இருக்குது. நல்ல காலம் நமக்கு கல்யாண டைமில் டகார்னி போயிட்டு டகார்னி வந்துட்டோம். அது என்னவா இருந்து அப்படின்னா, அங்கே பாருங்க, பெட்ரூம்லாம் ஒரு அசை கட்டி துணியெல்லாம் காய போட்டு அப்படி வச்சுருக்கேன். காலையில் வந்து நேற்று துவைச்சது, முந்தின நாள் துவைச்சது, இன்னைக்கு இன்னைக்கு துவைக்கல. இந்த மாதிரி இருந்தது எல்லாம். பெட் ஒரு பெட்ரூம் அதுக்குன்னே ஒதுக்கியாச்சு துணி காய போடுறதுக்கு. கொஞ்சம் காய காய ஃபேனும் போட்டிருக்கேன். கொஞ்சம் காய காய எடுத்து மாற்றிடுவேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சரி, மழை வெயில் இல்லை, வெ வெயில் வெயிலுன்னு சொல்லி மழை வேணும் மழை வேணும்னு சொல்லி இப்போ மழை ஆயாச்சு. இப்போ ஐயோன்னுட்டு இருக்கோம் நம்ம. சரி, ஓகே, இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.